நிறுவன வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தம்முடைய தமிழ் பற்று, தமிழ் ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்ற விதத்தில் தமிழ் பேராயம் என்ற அமைப்பை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தோற்றுவித்தார்கள். சாகித்ய அகாடமி என்ற அமைப்பு இந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கெல்லாம் பாடுபடுவதை போன்று தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அப்படி ஒரு அமைப்பு வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டதுதான் தமிழ் பேராயம் என்ற அமைப்பு. இந்த தமிழ் பேராயத்தின் மூலமாக பல்வேறு தமிழ் வளர்ச்சி பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். பல சான்றிதழ் வகுப்பு, பட்டய வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆலயங்கள் எல்லாம் தமிழில் அர்ச்சனை செய்வதற்காக ஒரு பட்டய வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல செவ்வியல் இலக்கியங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. பல அரிய நூல்கள் ஆழ்ந்த தமிழ் புலமை உள்ள அறிஞர்களால் எழுதப்பட்டு தமிழ் பேராயத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ம பன்னாட்டு கருத்தரங்குகள் பலவற்றை நடத்தி வருகின்றோம். இப்படி நாங்கள் செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் தலையாய பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் பனிரெண்டு தலைப்புகளில் ஏறத்தாழ இருபது லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த விருதுகளை இதுவரை மூன்று கோடிக்கு மேலாக தொகையுடைய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி ஓரு அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள். தமிழகத்தில் மட்டுமன்று வடக்கு மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு இலக்கிய அமைப்புகள், உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழறிஞர்கள் இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள். இப்படி தமிழ் அறிஞர்கள் மூலமாக தமிழ் பணியை ஆற்றக்கூடிய வேந்தர் அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் பயில்கின்ற மாணவர்களுடைய அறிவாற்றலை, திறமையை வெளிப்படுத்த வேண்டும், அதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும், திறமையுள்ள மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் பாரிவேந்தர் மாணவர் தமிழ் மன்றம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார்கள். அந்த அமைப்பிலே உருவாக்கப்பட்ட மாணவர்கள் மாவட்ட அளவில் மட்டுமன்றி மாநில அளவிலும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ஏழு எட்டு எட்டு கவிஞர்கள், மாணவ கவிஞர்கள் கவிதை நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பேராசிரியர் பெருமக்களே, நூல்களை வெளியிடுவது அரிதாகி வருகின்ற இந்த காலத்தில் எங்கள் பாரிவேந்தர் மாணவ மன்றத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட பல கவிஞர்கள், மாணவ கவிஞர்கள், எழுத்தாளர்கள் நூல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இப்படி நம் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பை தந்தால் போதாது, தமிழகத்திலே உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்ய வேண்டும் என்ற வேந்தர் அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் சொல் தமிழா சொல் என்ற தலைப்பில் மாநில அளவிலான மகத்தான பேச்சு போட்டியை நாங்கள் வேந்தர் அவர்கள் வழிகாட்டலில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது சென்னை மண்டலம் என்றால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் நான்கு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த மண்டலத்திலே நடைபெறும் போட்டியில் பங்கு பெறலாம். இதுபோன்று எஞ்சிய எட்டு மண்டலங்கள் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருக்கின்றன.
அத்தனை மண்டலங்களையும் பார்த்தால் ஏறத்தாழ தமிழகத்திலே உள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பங்கேற்கின்ற விதத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மண்டலத்தை பொறுத்தவரையில் ஐநூற்றி ஐம்பது மாணவர்கள் பதிவு செய்தார்கள். ஆனால் இருநூத்தி நாற்பத்தைந்து மாணவர்கள் தான் இன்று இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் ஓரளவு பரவாயில்லை என்ற ஒரு மன நிறைவு ஏற்படுகிறது. இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால், ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் பரிசு தொகை என்றால் எல்லா மாணவர்களும் நாமும் பங்கேற்கலாமே என்று பங்கேற்பார்கள். இந்த போட்டியினுடைய முடிவு உங்களுக்கு தெரியும். மாநில அளவிலே முதல் பரிசு ஐந்து லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு மூன்று லட்சம் ரூபாய், மூன்றாம் பரிசு இரண்டு லட்சம் ரூபாய். மண்டல அளவிலே முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு எழுபத்தைந்து ஆயிரம், மூன்றாம் பரிசு ஐம்பதாயிரம், ஐந்து மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசு தலா இருபதாயிரம். இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பரிசு தொகை மட்டுமே நாற்பது லட்சம் ஆகிறது. இந்த விழா ஏற்பாடு மற்ற பிற செயல்கள் என்று பார்த்தால் பரிசு தொகையை விட இரண்டு மடங்கு செலவாகும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். வேந்தரவர்களுக்கு பெரிய மனது, எதையும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு பொங்கல் விழா நாங்கள் நடத்தினோம் சில நாட்களுக்கு முன்பாக. அரை நாள் நிகழ்ச்சி தான். அதற்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஒதுக்கி அந்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்தார்கள். கல்லூரியிலே பல்கலைக்கழகத்திலே உள்ள அனைத்து பேராசிரியர்கள் மாணவர்கள் பங்கேற்றார்கள். அனைவருக்கும் விருந்து படைக்கப்பட்டது. இப்போது கூட இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுவிட்டு அவர்கள் ஆளுநர் தரக்கூடிய விருந்துக்கு நிகழ்ச்சிக்கு பங்கேற்க செல்கின்றார்கள். அதற்கு முன்பாக என்னை அழைத்து ஒரு செய்தி சொன்னார்கள். இந்த மண்டல அளவிலே பரிசு பெறுகின்ற விருது பெற இருக்கின்ற எட்டு மாணவர்களையும் தனியாக அழைத்து என்னோடு அவர்களுக்கு விருந்து நிகழ்ச்சி உண்டு என்று தெரியப்படுத்துங்கள். இதே போன்று ஒவ்வொரு மண்டலமும், அது கடலூர் மண்டலமோ, த தஞ்சை மண்டலமோ, திருச்சி மண்டலமோ, மதுரை மண்டலமோ, நெல்லை மண்டலமோ, கோவை மண்டலமோ, சேலம் மண்டலமோ, எந்த மண்டலமாக இருந்தாலும் சரி, அந்த மண்டல அளவிலே வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை நம்முடைய செலவில் அழைத்து என்னோடு அவர்கள் விருந்து உண்ணக்கூடிய வாய்ப்பை நாம் தர வேண்டும் என்று அடுத்தடுத்து ஏற்கனவே இது விருதே அதிகமாக தர்றான், இது போதும் என்ற மனநிறைவு இல்லாமல் மேலும் அந்த மாணவர்களை, விருது பெற்ற மாணவர்களை எவ்வாறு ஊக்கப்படுத்தலாம் என்று எண்ணக்கூடிய அந்த பெரிய மனசு இந்த பல்கலைக்கழக நிறுவன வேந்தரை தவிர வேறு எத்தனை வேந்தர்களுக்கு நாட்டில் இருக்கிறது என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு தமிழ் ஆர்வம் பற்று மட்டுமல்ல, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையில், அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கு உதவி ஊக்குவிக்க வேண்டும், அடுத்த தலைமுறையை நன்கு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. மாணவர்கள் தமிழ் பற்று உள்ளவர்களாக, நாட்டை பற்றிய உணர்வு உள்ளவர்களாக இருப்பதோடு அரசியலை பற்றிய விழிப்புணர்ச்சி அவர்களுக்கு அதிகம் தேவை என்று அவர்கள் அடிக்கடி கவலைப்படுகிறார்கள்.
ஏன்னா ஏனென்றால் பல மாணவர்கள் த தங்கப்பதக்கம் பெறுகிறார்கள், மாநில அளவில் பரிசுகள் எல்லாம் பெறுகின்றார்கள். ஆனால் நாட்டை பற்றி, நாட்டை ஆள்பவர்களை பற்றி, அரசியல் கட்சிகளை பற்றி தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். மாணவர்களோட பேசும்போது அதை இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள், அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறார்களே என்று. அந்த தெளிவையும் அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போட்டிக்கான தலைப்புகளில் நாட்டை பற்றி உண்டு, மொழியை பற்றி உண்டு, பெண்கள் மேம்பாடு உண்டு, கலை பண்பாடு உண்டு, அதோடு அரசியலும் உண்டு. அரசியலை பற்றியும் ஒரு விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக ஒவ்வொரு மண்டலத்திலையும் அந்த தலைப்பு தர வேண்டும் என்று எங்களுக்கு படித்திருக்கிறார்கள். அப்படித்தான் இன்றும் இங்கே கொடுத்தோம். மாணவர்கள் கூட அரசியலை பற்றி பேசினவர் நன்றாக பேசினார்கள். நான் முதல்வரானால் அரசியல் கட்சிகளும் கொள்கைகளும் என்ற தலைப்பெல்லாம் பேசினார்கள். இப்படியெல்லாம் பேசுவதன் மூலமாக அவருடைய பேச்சாற்றல் மட்டுமல்லாமல் வேந்தர்கள் எதிர்பார்க்கின்ற விதத்தில் நல்ல விழிப்புணர்ச்சி பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த எண்ணத்தில் தான் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த இந்த போட்டியை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நீங்கள் நாடெங்கும் இந்த செய்தியை, நல்ல செய்தியை பரப்பினால் அடுத்தடுத்த மண்டலங்களில் அதிகமான மாணவர்கள் பங்கேற்று எங்களுடைய நோக்கம் நூறு விழுக்காடு வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய பேர் உழைப்பு, ஒத்துழைப்பு உதவியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி.